எதுக்குடா எப்ப பார்த்தாலும் சீக்கிரம் ஓடுற? பொண்டாட்டி மேல அவ்வளவு பிரியமோ? ஓடி ஓடி கவனிக்கிற அளவுக்கு அவகிட்ட என்னடா இருக்கு? கேக்குறேன்ல, சொல்லேன்டா. ராத்திரி பண்றது பத்தாத? ஏன் அவளை பார்க்கணும்னு தவிக்கிறியோ?
ஆமா, அவளை பார்க்க தவிக்கிறேன்.
தொம்ம பையில நான் பார்த்ததே இல்லடா. இதெல்லாம் ஒரு பதில? பொண்டாட்டி தாச வாங்கி விட்டான்னு வச்சுக்க.
கேப்டன், எனக்கு ஒரு சந்தேகம். நீங்க ஏன் வீட்டுக்கு போக மாட்டேங்கிறீங்க?
இப்ப என்ன கேட்ட?
ஏன் வீட்டுல தனிமையா இருக்கீங்களா? உங்க பொண்டாட்டி உங்களை சரியா நடத்துறது இல்லையா?
பாருடா.
பொறுக்கிட்டேன்.